Hi all, welcome to our channel RockyManju. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்மளோட provisions தான். நான் வந்து provisions வாங்கியிருக்கேன், monthly provisions. அது என்னென்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஷோ பண்ண போகிறேன், பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து மாம்ஸ் மேஜிக் பிஸ்கெட். அது வந்து இவங்களுக்கு, இவங்க ஸ்நாக்ஸுக்கு. நெக்ஸ்ட் வந்து மினி டீ பிளேட். என் பையனுக்கு வந்து மினி டீ பிளேட் வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தான். பசங்களாம் எடுத்துகிட்டு வராங்கம்மா ஸ்கூலில் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அதனால வந்து மினி டீ பிளேட் ஒன்று வாங்கிட்டேன். ஓகே ஓகே ஓகே, அம்மா தரேன். நெக்ஸ்ட்டு வந்து ஆயில் டப்பா. நாங்கள் வந்து ஆயில் வந்து 5 லிட்டர்ஸாக தான் வாங்கினோம். இது வந்து ஊற்றுறதுக்காக இதை வாங்கியிருக்கேன், 5 லிட்டர் டப்பா. நெக்ஸ்ட் வந்து கிப்பி நூடுல்ஸ். கிப்பி நூடுல்ஸ் வந்து எப்பயாச்சும் ஒரு முறை தான் செய்வோம். நூடுல்ஸ்லாம் அவ்வளோ செய்ய மாட்டோம். எப்பயாச்சும் ஒரு முறை செய்யறதுக்காக இந்த ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். நெக்ஸ்ட் வந்து மேக்கியஸ் பிஸ்கெட். இவங்களுக்காக இவர் அண்ணன் தான் வந்து அடம் பிடிச்சி வாங்கினார், இது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு மேக்கியஸ் பிஸ்கெட். நெக்ஸ்ட்டு வந்து இயரிங்ஸ் டப்பா. இது 48 ருபீஸ். சும்மா இயரிங்ஸ்லாம் அங்கங்கே போட்டு இருக்கு டப்பா. சரி, இதுலனா இந்த குட்டி குட்டி ஸ்கொயர் பாக்ஸில் போட்டுக்கலாம், அதனால் வந்து இது வாங்கினேன். நெக்ஸ்ட் வந்து ஆயில் 5 லிட்டர் வாங்கியாச்சு. மொத்தமாக லிட்டர் வாங்கியாச்சு. இது வந்து ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு வரும்னு நினைக்கிறேன். நாங்கள் இந்த வடையெல்லாம் அதிகமாக சுட மாட்டோம், குழம்பு பொரியலுக்கு தான். அதனால் வந்து வரும்னு நினைக்கிறேன், வாங்கி வச்சுருக்கோம். provisions வாங்கியே ஒரு 2 மாதம் 3 மாதம் மேலே ஆயிடுச்சு. டெய்லியும் வந்து போயிட்டு கடையில் வாங்கிட்டு இருந்தோம். ஒரு 50 பாக்கெட் 100 பாக்கெட் வாங்குறதுக்கு டெய்லியுமே காசு நிறைய செலவாச்சு. இந்த மாதிரி மொத்தமாக வாங்கி வச்சுக்கிறதுனா ரொம்ப நல்லது, நம்மளுக்கு மணியே கொஞ்சம் சேவிங்ஸ் ஆகும். நெக்ஸ்ட் வந்து டீ தூள் 3 ரோசஸ் 2.5 இது ஒன்று வாங்கினேன். நெக்ஸ்ட் இந்த பிரியாணிக்கெலாம் போடுவாங்களா பட்டை ஏலக்காய் அதெல்லாம் வாங்கியிருக்கேன். துணி சோப் சின்னது, மிஷினில் தான் துணி போடுவோம். எப்பயாச்சும் கையில் சின்ன சின்ன துணிலாம் கையில் துவைப்போம், அதனால இந்த சோப்பு வாங்கினேன். துவரம் பருப்பு 1 kg. Next வந்து டேட்ஸு, இது இந்த அம்மாவுக்கு. நட்சத்திர சோம்போ இதை சொல்லுவாங்க. கடலை பருப்பு, phenyl buy 1 get 1. எடுத்து கொடுக்கியா? எடுத்து கொடு அம்மா, எடுத்து கொடு. பாத்ரூம் கிளீனர் ஒன்று. நெக்ஸ்ட் வந்து விளக்கேற்றுற எண்ணெய் ஒரு ஹாஃப் லிட்டர் வாங்கினேன்.
நெக்ஸ்ட் வந்து பர்பி, இவங்களுக்கும் இவங்க அண்ணனுக்கும் ஸ்நாக்ஸ் பர்பி. டாடி கொடுத்து, டாடி கொடுத்து. நெக்ஸ்ட் வந்து ராகி சேமியா ஒன்று வாங்கினேன். அப்புறம் பான்ஸ் பவுடர், பேபி ஷாம்பு இவங்களுக்கும் இவங்க அண்ணாக்கும். இது டாக்டர் கிளிட்ஸோட liquid detergent buy one get one இதில் வாங்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஹேர் ஃபால் அதிகமாக ஆகுது, அதனால வந்து ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணுறது ஹிமாலயாவில் வந்து ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஷாம்பு இருந்து வாங்கணும். ஹார்பிக்ஸ் டெனிக்ஸ் சிறுபருத்தி. ஸ்பூன் வந்து நிறைய ஸ்கூலில் போய் தொலைச்சிடுறோம், அதனால ஒரு 2-3 ஸ்பூன் வாங்கணும். பாத்திரம் கழுவுற சோப்பு இந்த 2 டப்பா வாங்கினேன். ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்து நிறைய உடஞ்சி போச்சு, அதனால இந்த 2 மட்டும் வாங்கினேன். 60-50. இது வந்து சாக்கோஸ், இது வந்து பையன் வந்து கேட்டான், அதனால வாங்கியாச்சு. மங்கள்தீப் ஊதுவத்தி இது வந்து 120, ஆனால் வந்து ஆஃபரில் 60 ருபீஸ் போட்டிருந்தாங்க, இது வாங்கியாச்சு. சந்தூர் சோப்பு உங்களுக்கு. கோகோனட் ஆயில் இதெல்லாம் காலி ஆகிடும். 1 மந்த்து தான் வரும், அதுக்கு முன்னாடி காலி ஆகிடும். நாங்கள் 1 மந்த்துக்கு 1.5 மந்த்துக்கு தான் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம், கொஞ்ச நாள் வரும்னு நினைக்கிறேன். இந்த கீ வந்து 500 ml. இது வந்து MRP வந்து 489, 489. ஆனால் வந்து இது ஆஃபரில் வந்து 393க்கு வந்து சேல் பண்ணாங்க, அதனால வாங்கிட்டேன். இந்த கீ வாங்கினா இந்த டப்பா ஃப்ரீ. இந்த டப்பாவும் ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால ஆஃபர் கார்டு வாங்கிட்டு வந்தேன். நாப்தலின் பால்ஸ், மிளகு, ஹிமாலயா சோப்பு இவங்களுக்கு buy 3 get 1. நம்மளாம் ஆஃபர் பார்த்து வாங்கிட்டோம். சுகர் 2 பாக்கெட் வாங்கினா ஒரு பாக்கெட் பிரிச்சுட்டேன். உண்டியல் பையன் கேட்டாங்க உண்டியல் வேணும்னு சொல்லிட்டு, அதனால அவருக்கு சேர்த்து வைக்கிறதுக்காக இந்த உண்டியல், எலிபென்ட் உண்டியல். பொனைஸ் எனக்காக அவர் தான் வச்சு ரொம்ப சொல்லிட்டே இருப்பாரு, அதனால அவருக்காக. கோபி போ இப்படி போ. நெக்ஸ்ட் வந்து சால்ட்டு. அப்புறம் ஆல்ரெடி பாத்திரம் கழுவுற சோப்பு ரெண்டு இது மொத்தம் 4 வாங்கியிருக்கேன். அது 2 எடுத்து போட்டேன் இருக்குன்னு. வந்து வேர்க்கடலை, மஞ்சள் தூள், கீ ஆஃபர் பார்த்து அது எடுத்தேன். அதுக்கு முன்னாடியே இது எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பில் போடும்போது பார்க்கல. இதுவும் ஒன்று எடுத்துட்டோம். ஹார்லிக்ஸ் டப்பா. ஹார்லிக்ஸ் பையன் வந்து கேட்டுட்டு இருந்தான், ரொம்ப நாளாக கொடுக்கல. சரி இப்போ கடைக்கு போயிட்டு சொல்லிட்டு நத்தமா வாங்கிட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு ஹார்லிக்ஸ். சோப்பு டப்பா, பாத்திரம் கழுவுற சோப்பு, கடுகு, அது எடுத்துக்கலாம். லவங்கம், சீரகம், சீரகம், இது பேட்டா ப்ளம் பாக்கெட் தான். வர வர. நெக்ஸ்ட் ஒன் உப்பு கடலை, பாப்பாக்காக வாங்க. நெக்ஸ்ட் வந்து கசகசா. அவ்வளோதான். அவ்வளோதான். ஒரு 5 லிட்டர் கோல்டு வின்னர் வாங்கினேன். அதை எடுத்து யூஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ எடுப்பேன். அது அவ்வளோதான். இதுதான் எங்கள் Monthly provisions. என்னன்னா நம்ம வந்து டெய்லி வாங்கினா நம்மளுக்கு காசு அதிகமாக செலவாயிட்டே இருக்கும். அதனால நம்ம மந்த்லியாக வாங்கினா நம்மளுக்கு கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணலாம். டெய்லி 50 100 வாங்கிட்டு வந்தாலே காசு சீக்கிரமாக செலவாயிடும். மொத்தமாக வாங்கி வச்சா நமக்கு அந்த செலவு கரெக்டாகிடும். டெய்லி வாங்குறது என்ன, பால், காய்கறி மட்டும்தான். காய்கறி கூட வீக்லி ஒன்ஸ் வாங்கிக்கணும். பால் செலவு மட்டும்தான் டெய்லி. நான் கொஞ்சம் மிச்சப்படுத்தலாம். அதுக்காக தான் வந்து வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. RockyManjuன்ற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.